வணக்கம் அவர்களே. கனடாவுடைய புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை வந்து பதவியேற்றிருக்கின்றது. இந்த வகையில ஈழத்தமிழராக ஏற்கனவே கனடாவுடைய அமைச்சராக இருந்த கரி ஆனந்த சங்கரிக்கு வந்து கனடாவுடைய நீதி அமைச்சு பதவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய மைல்கல் என்று சொல்லலாம். ஈழத்தமிழர்களுடைய, அதாவது கனடிய தமிழர்களுடைய வரலாற்றில் இது ஒரு மிகப்பெரிய பதவி என்று சொல்லிக்கொள்ளலாம். காரணம் உங்களுக்கு தெரியும், நீதி அமைச்சு அப்படின்றது வந்து சாதாரண ஒரு விடயம் இல்லாத ஒரு கனடா போன்ற முக்கியமான நாட்டின் பொறுப்பாளரே அவராக ஆகியிருக்கின்றார். இதேவேளை இவர் ஏற்கனவே பூர்வீக குடிகள் சம்பந்தமான ஒரு உறவுகளுக்குரிய அமைச்சராகத்தான் இருந்திருந்தார். அந்த அமைச்சு பதவியும் வந்து இவருக்கு தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு இரட்டை அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்குள்ள சில விடயங்கள் நாங்கள் பார்த்துக்கலாம். இவருக்கு வந்து என்ன மாதிரியான விடயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி, ஒட்டுமொத்த கனடாவுடைய நீதித்துறையை மேம்படுத்துறது மற்றும் சட்டங்களுடைய சரியான செயல்பாட்டை உறுதி செய்கிறது இவருடைய முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது. அதே போல கனேடிய நீதிமன்றங்களில் அரசின் நிலைப்பாட்டை பாதுகாத்து அரசின் சட்ட ஆலோசகராக வந்து செயல்படுறதும் இவர், அதாவது நீதி அமைச்சுக்குரிய ஒரு முக்கிய கடமையாக சொல்லப்படுகின்றது. இதே போல புதிய சட்டங்களை உருவாக்குவதற்கும் மாற்றுவதற்கும் நாடாளுமன்றத்தில் வந்து முன்னெடுத்து பாஸ் பண்றதும் வந்து இவருடைய ஒரு முக்கியமான கடமை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இதே போல குற்றவியல் நீதிமுறை முறைகளை மேம்படுத்துறதா இருக்கட்டும் சரி, இல்லை குற்றச்சாட்டு மற்றும் நீதிமன்ற வழக்குகளில் அரசின் நிலைப்பாட்டை கையாளுறதா இருக்கட்டும் சரி, மனித உரிமைகள், சட்ட ஒழுங்கு மற்றும் உரிமை பாதுகாப்புகளை மேம்படுத்துறது எல்லாமே வந்து இவருடைய முக்கியமான பொறுப்புகளை தான் வந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதே போல இவர் ஏற்கனவே இருந்த பதவி வகித்த அந்த பூர்வீக குடிகளுக்கும் கனேடிய அரசாங்கத்துக்கும் இடையான அந்த தொடர்புகளை ஏற்படுத்துகிற சம்பந்தமான பதவியும், அதாவது அமைச்சு பதவியும் வந்து இவற்றை கையிலான் இருக்கிறது. இதுலையும் வந்து இவர் இந்த மூல, அதாவது என்ன, அங்கத்தைய நேட்டிவ் பீப்புளோடைய அந்த அவர்களுடைய அந்த அரச உறவை வந்து மேம்படுத்த வேண்டிய முக்கிய கடமை, அதுவும் ஒரு முக்கிய கடமை என்று சொல்லப்படுகின்றது. அந்த பழங்குடி மக்களுடைய உரிமைகள், நில உரிமைகள், அரசாங்கத்தின் ஒப்பந்தங்கள் வந்து வந்து சரியான முறை நிர்வகிக்கிறதும் இவருடைய பொறுப்புகள் தான் வருது அப்படின்னு சொல்லியும், அந்த சமூகங்களுடைய வாழ்வாதார மேம்பாட்டுக்கான திட்டங்களையும் வந்து செயல்படுத்த வேண்டிய இதுவும் இவருடைய முக்கிய பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இதை விட வடக்கு விவகாரங்களிலும் வந்து இவருக்கு தான் வந்து, அதாவது ஆர்க்டிக் மற்றும் வடக்கு பிரதேசங்களையும் பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமான சமூக நலத்திட்டங்கள் நிர்வகிக்கிறது, வடக்கு பிரதேச மக்கள் மற்றும் பூர்வீக சமூகங்களுடைய தேவைகளும் அரசின் முக்கிய ஒரு அணுகுமுறையாக மாற்றி அவையிலையும் ஒரு ஒரு சீரான ஒரு அரச கட்டமைப்புகளை கொண்டு வர்றது அப்படின்றது இவருடைய ஒரு முக்கியமான பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஒரு ஈழத்தமிழர் ஒரு முக்கியமான ஒரு பதவிக்குள்ள வந்திருக்கின்றார். ஏற்கனவே இவருடைய ப்ரொஃபைல் எல்லாம் பார்த்து தான் இதெல்லாமே கொடுத்திருப்பார்கள். காரணம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே மிக கடுமையாக விமர்சிக்கப்பட்ட துறைக்குள்ள இவருடைய இதுவும் இருந்தது. அதுக்கு சில காரணங்கள் இருக்கிறது. போதுமான முறையில சில விடயங்கள் இவர் ஏற்கனவே எடுத்த அமைச்சு பதவி வந்து செய்யப்படையிலை அப்படின்ற விமர்சனம் வந்து இருக்குது. இருந்தாலும் இவருடைய அந்த என்ன ஆளுமை ஏற்கனவே இருக்கிறவர்களை வச்சுக்கொண்டும் வேறு யாக்களும் இல்லை என்றதான் வந்து எல்லாம் கொடுப்படும். அதேபோல என்ன, இவர் கனேடிய மண்ணுக்கோ கனேடிய மக்களுக்குரிய வகையில செய்ய வேண்டிய வேலைகள் சரி இல்லை, இது வந்து நிறைய இருக்கின்றது. இதெல்லாம் சரியா செய்யிக்க ஈழத்தமிழர் சம்பந்தமாகவும் வந்து பல விடயங்களை செய்யறதுக்குரிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதுக்கு முன்னம் இவர் முதல் செய்ய வேண்டியது கனேடிய மண்ணுக்கும் கனேடியர்களுக்கும் உரிய அந்த சேவை தான். அதை சரியா செய்தாலே எங்களுக்கு தேவையானது மிச்சமெல்லாம் கிடைக்கும்.
எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி.